ஸோ இறால் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஒரு முக்கால் அளவுக்கு வேக வச்சுக்கணும் ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்த்து வேக வைக்கலாம்னு பார்க்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம பூ வச்சுருக்கோம் இதை சேர்த்துக்கலாம் பூ சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு உழுது வச்சுருக்கோம் இதையும் சேர்த்துக்கலாம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இறால் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போ வந்து நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம் இறால் வந்து முக்கால் வேக்காடு அளவுக்கு வேகணும் ஸோ அப்படி வெந்துடுச்சுன்னா நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண சொல்ல இன்னும் கால் வைக்காடு நம்ம வேக வச்சுக்கலாம் அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும் இறால் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஸோ அதனால சீக்கிரம் வெந்துடும் இந்த மாதிரி வேக வைக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்படி திருப்பி விடுங்க ஸோ அப்போ தான் வந்து ஈவனாக வந்து எல்லா இறாலும் நல்லா வந்து வேகும் பாருங்கள் இந்த மாதிரி வேகணும் இது ஓரளவுக்கு முக்கால் வேக்கடை அளவுக்கு வெந்திருக்கு இப்போ வந்து ஒரு கடாய் வச்சாச்சு இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டாச்சு இப்போ வந்து எண்ணெய் நல்லா பாயில் ஆனோடனே நாம் வச்சுருக்கிற இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம் சோம்பு நல்லா வருபட்ட உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் வச்சுருக்கோம் இதை சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சில்லி பவுடர் வச்சிருக்கோம் அதாவது மிளகாய் தூள் இதை சேர்த்துக்கலாம் இதை சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு முக்கால் வேக்காத அளவுக்கு வேக வச்சிருக்க வேக வச்சு வச்சிருக்க இந்த இராளா சேர்த்துக்கலாம் இதை தண்ணிலாம் இறுகி இறால் வந்து நல்லா வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே கொதிக்க விடுவோம் ஸோ அளவுக்கு இறால் சுண்டி வந்தோடனே நம்ம அப்படியே லைட்டா இந்த மாதிரி கிளறி விடுவோம் ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி வருத்தெடுத்துக்கணும் அவ்வளோதாங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சரி வாங்க இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்